உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi Rj Sha, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Bruce Lee அவர்கள் தவறி போன வயசு முப்பத்தி ரெண்டு. அவர் தவறி போனதே இன்னும் மிஸ்ட்ரியாக வந்து போயிட்டு இருக்கு. அந்த மிஸ்ட்ரியோட சேர்த்து அவருடைய பையன் தவறி போன வயசு தெரியுமா? இருபத்தி எட்டு. அவர் தவறி போனது மிஸ்ட்ரி தான். இந்த ரெண்டு பேருடைய வாழ்க்கையினுடைய முடிவுக்கு ஒரு அமைப்பு காரணமாக இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தவறி போன Bruce Lee அவர்களுக்கும் இந்த வருடம் ரஷ்யாவில் தவறி போன இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சருக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். ஒரு பிளாக் மேஜிக் கண்ணாடியை வச்சு ப்ரூஸ்லினுடைய கதையை முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியரியும் இருக்கு. அது அவர் வீட்டில இருந்திருக்க அந்த கண்ணாடின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்றதையும் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். சரிங்களா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நல்ல நல்ல புக்கெல்லாம் வந்து குக்கு எஃப்எம்ல ரெஃபர் பண்ணிட்டு இருக்கோம். நான் படிச்சு என்ன லைஃப்பை மாற்றின புக்கில் ஒரு முக்கியமான book power of your subconscious mind. உங்கள் மைண்டை எப்படி யூஸ் பண்ணுறதுன்றது தான் ப்ரூஸ்லியும் சொல்லுவார், இந்த புக்கும் சொல்லும். சூப்பரான புக்கு. முடிஞ்சால் அந்த புக்கை வாங்கி படிச்சிருங்க. படிக்க முடியலன்னா குக்கு எஃப்எம்ல தமிழில் இருக்குது, கேட்கவாது செய்யுங்க. குக்கு எஃப்எம்ல இது மட்டும் இல்லாமல் பத்தாயிரம் அவருக்கு மேற்பட்ட கண்டென்ட் லைப்ரரி இருக்குது. நீங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே குக்கு எஃப்எம் கேட்கலாம். மொதல் ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு ஃப்ரீ, ரெண்டு ரூபா உங்கள் அக்கௌண்ட்ல வந்து எடுத்துப்பாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் ரெண்டு ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்லேயே வந்து போட்டுருவாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் சப்ஸ்கிரிப்ஷன் மோட் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். நீங்களும் நல்ல நல்ல விஷயத்தை கேட்கறதுக்கு Kuku F M app வந்து டவுன்லோட் பண்ணுங்க. பின் டாப்லேயே வைக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே வைக்கிறேன், உடனடியாக டவுன்லோட் பண்ணுங்க. இருபது ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல Bruce Lee அவர்கள் தவறி போனார். அவர் தவறி போன இந்த வீக் தான் இந்த வீக், இருபது ஜூலை இந்த வீக்கில் தான் வந்திருக்கும். ஸோ அவர் தவறி போன விஷயம் மிஸ்ட்ரியாக சுற்றிட்டு இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் அவருடைய பையனுக்கு என்ன நடந்தது? நாலு படங்கள் வந்து ஹிட் பண்றாரு Bruce Lee அவர்களுடைய பையன் பிராண்டன் லீ. அஞ்சாவது படம் தி க்ரோ அப்படின்ற படம் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அதுல ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. ஷூட்டிங்ல அவர் சுடப்படுகிறார். சுடும் போது கீழே விழுந்துடுறாரு. எப்பா இது ஆக்டிங் தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரிஜினலாவே சுடப்படுறாரு. அந்த நிகழ்வு எப்படி நடந்தது? ஸோ என்ன பிளான் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டூப்ளிகேட் கன் இருக்கு, ஒரிஜினல் கன்னும் இருக்கு. டூப்ளிகேட் கண்ணில் சுடுற மாதிரி வந்து நம்ம ஷாட் எடுப்போம். அதே மாதிரி ரியலிஸ்டிக்காக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ க்ளோஸ் அப் வரும்போது இந்த ஒரிஜினல் கண்ணையும் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி படப்பிடிப்பு வந்து நடக்குது. அப்படி படப்பிடிப்பு நடக்கும்போது டூப்ளிகேட் கன் கொடுக்குற இடத்துல வில்லன் கிட்டக்க ஒரிஜினல் கண்ணை யாரோ கொடுத்துட்டாங்க. இது வந்து யதார்த்தமாக நடந்ததா இல்லை திட்டமிட்டு நடந்ததா அப்படின்ற ஒரு சர்ச்சை பல ஆண்டுகளாக வந்து போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய பையன் தவறி போனதுக்கு, ஏன்னா அப்பா வந்து முப்பத்தி ரெண்டு வயசுல தவறி போனாரு, அதுவும் மிஸ்ட்ரியாக சுத்திட்டு இருக்கு. அவருடைய பையன் வந்து இருபத்தெட்டு வயசுல தவறி போயிருக்காரு. இதற்கு ரெண்டுக்கும் பின்னணியில இலுமினாட்டி மாதிரி சைனாவை சேர்ந்த ஒரு அமைப்பு காரணமா இருக்கு, டைபண்ட் அப்படின்ற ஒரு அமைப்பு காரணமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெகுலேஷன் இன்னைக்கு வரையும் சுத்திட்டு தான் இருக்கு. Bruce Lee அவர்கள் மறைந்து போனதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சில ஸ்பெகுலேஷன்ஸும், அது மட்டும் இல்லாமல் ஃபைனலாக ரிசர்ச் பண்ணி இதுதான் காரணம்னு சொன்னாங்க. அந்த ரிசர்ச்சையும் இந்த வீடியோவில் நம்ம அப்படியே ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி அந்த தினம் ஜூலை இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல என்ன நடந்தது? ஹாங்காங்கில் கேம் ஆஃப் டெத் அப்படின்ற அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் இருக்கார் கூட, bruce lee கூட. தைவான் நாட்டை சேர்ந்த ஒரு நடிகை கூட வந்து இருக்காங்க. அவங்க வந்து ரகசியமாக bruce lee அவர்களோட கூட இருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த மூணு பேரும் தான் காரில் ஒரு நாலு மணிக்கு ஒரு சில இடங்களுக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறமா ஈவினிங்கில் அவருடைய ஹாங்காங்ல இருந்து அந்த வீட்டுக்கு வந்து வர்றாங்க. அந்த ஹாங்காங்ல வீட்டில் வரும்போது இந்த மூணு பேரும் வந்து அடுத்து நடக்கக்கூடிய ஷூட்டை பற்றி டிஸ்கஷன்லாம் பண்ணுறாங்க. டிஸ்கஷன் பண்ணிட்டு நான் போயிட்டு வர்றேன், நைட்டு உன்னை டின்னரில் மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரொடியூசர் வெளியே போயிடுறாரு. அந்த தைவான் நடிகை தான் bruce லீயோட இருக்காங்க. இருக்கும்போது அவங்க ஸ்டேட்மெண்ட்டாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் என் கூட தான் இருந்தார், பேசிட்டு தான் இருந்தார். ஏழரை மணிக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டேப்லெட் எடுத்துக்கிட்டாரு. போய் உள்ளே போய் தூங்கினாரு. தலையெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் தூங்கினாரு. தூங்கினதுக்கப்புறம் ஒம்போதரை மணிக்கு வெளியே வந்தார். மயங்கி கீழே விழுந்துட்டாரு. எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. ப்ரொடியூசரை கூப்பிட்டோம், அதுக்கப்புறம் டாக்டரை கூப்பிட்டோம். டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். ஹாஸ்பிட்டல் போனால் தவறி போயிட்டார் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து வந்திருக்கு. நாலு மணி நாலரை மணி வரைக்கும் உயிரோட தான் இருக்காரு அப்படின்னு பேசப்பட்ட bruce lee அவர்கள் எல்லா இடங்கள்லையும் திடீர்னு வந்து முப்பத்தி ரெண்டு வயசுல தவறி போயிட்டார் அப்படின்றது வந்து ஹாங்காங் மட்டும் இல்லை, உலகத்தில் இருந்து யாராலையுமே தாங்க முடியாத ஒரு சோகம் வந்து ஏற்படுது. அந்த சோகத்துக்கு அப்புறமா வந்த ஸ்பெகுலேஷன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க கூட இருந்த தைவான் நடிகை இருக்காங்கல்ல, அவங்க தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பாய்சன் போட்டு அவரை காலி பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் பயங்கரமாக வந்து ஸ்பெகுலேஷன் வந்து ஸ்ப்ரெட் ஆச்சு. ஸ்ப்ரெட் ஆனதுக்கப்புறம் அது இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா மூணாவது என்ன ஸ்பெகுலேஷன் வந்து பெரிய அளவில் பேசப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து சூப்பரான ஆக்டர், இவர் வந்து ஹாங்காங்லேருந்து வந்து கலக்கிட்டு இருக்காப்புல ஹாலிவுட்டே, அவரை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மாஃபியா கும்பல் தான் வந்து அவரை வந்து காலி பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயமும். அதில் இன்னொரு பாயிண்ட் ஆஃப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த கேம் ஆஃப் டெத் ப்ரொடியூசர் இருக்கார்ல, இவர் bruce லீயோட ஒரு சில படங்கள் பண்ணியிருக்காரு. அவருக்கும் bruce லீக்கும் இந்த பண அளவில் வரவு செலவில் வந்து பஞ்சாயத்து வந்து ஏற்பட்டது. அதன் காரணமாக கோபத்தில் பண்ணப்பட்டது, அவர்கிட்ட காசு இருந்ததுனால அந்த விஷயத்தை மறைச்சிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெகுலேஷன் வந்து போச்சு. அதுக்கப்புறம் நாலாவது ஸ்பெகுலேஷனா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவருடைய ஹைப்பர் ஆக்டிவிட்டியின் காரணமாக அவருக்கு வலிப்பு ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்ற ஒரு ஸ்டோரியும் வந்து போச்சு. வலிப்பு ஏற்பட்டிருந்தா அவர் தவறி போனதுக்கப்புறம் அவருடைய நாக்கு கடிச்சிருக்கணும். ஆனால் பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்ல அவர் நாக்கு கடிச்ச மாதிரி எந்த விஷயமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நோ அப்படின்னு சொல்லப்பட்டது. அதே மாதிரி அடிபட்டு தவறி போயிருந்தாருன்னா அவருடைய உடம்புல ஏதாவது காயங்கள் ஏற்பட்டிருக்கணும், அந்த காயங்களும் இல்லை, அதனால மாஃபியா மூலியமாவோ அந்த ப்ரொடியூசர் மூலியமாவோ தாக்கப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதற்கும் ஃபுல் ஸ்டாப் வந்து வைக்கப்பட்டது. அதுக்கப்புறமா பல ஆண்டுகள் ரிசர்ச் பண்ணப்பட்டு இந்த கிட்னி சம்மந்தப்பட்ட டாக்டர் அசோசியேஷன் எல்லாரும் சேர்ந்து ரிசர்ச் பண்ணி two thousand twenty two November வாக்கில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவருடைய மூளையில வந்து ஒரு வீக்கம் ஏற்பட்டது. ஜென்ரலாக ஒரு மூளை அப்படின்றது வந்து எத்தனை கிராம் இருக்கணும்னா ஆயிரத்தி நானூறு கிராம் இருக்கணும். ஆனால் அவருடைய மூளை ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு கிராம் இருந்தது. அப்போ ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் கிட்ட அவருடைய மூளை வந்து வீக்கம் ஏற்பட்டது. இந்த மூளை வீக்கம் வந்து எதனால வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய லைஃப் ஸ்டைலையும் ஸ்டடி பண்ணி அந்த ரிப்போர்ட்ஸையும் ஸ்டடி பண்ணி சேர்ந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சில காரணங்கள் இருந்திருக்கலாம்.
அவர் வந்து வாட்டர் இன்டேக் வந்து நிறைய எடுத்திருந்திருக்கலாம். ஸோ உடம்பு வந்து ஃபிட்டாக வச்சிருந்துருக்கணும் அப்படின்றதுக்காக வாட்டர் இன்டேக் அப்படின்றது எடுத்திருந்திருக்கலாம். ஃப்ரூட் ரிலேட்டடான ஜூசஸ் வந்து நிறைய எடுத்திருந்திருக்கலாம். இது வந்து அவருடைய சிறுநீரகத்தை என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா ஒரு அளவுக்கு மேலே இன்டேக் வந்து அதிகமாக எடுக்கும் போது அது வந்து செயலிழந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால மூளை வீக்கம் ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. அவர் இந்த மாதிரியான கலைகளை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக டோப் எடுத்திருந்திருக்கலாம். அந்த டோப் எடுக்கும் போது என்ன இருக்கும் அப்படின்னா வாட்டர் இன்டேக் வந்து நிறைய எடுத்திருக்க தேவை ஏற்பட்டிருக்கும், அதனாலேயும் இப்படி ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்தாங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அதை எதிர்த்து அவங்களுடைய குடும்பத்திலிருந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து நீங்கள் கொடுக்காதீங்க, ஏன்னா அவருடைய டேலண்ட் என்னன்னு தெரியுமா, அவருடைய ஃபிட்னஸ் லெவல் என்னன்னு தெரியுமா, அவருடைய டிசிப்ளின் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா, அவர் எந்த அளவுக்கு வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணுவாருன்னு தெரியுமா, அப்படிப்பட்ட ஒரு பர்சனை இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது நியாயமா அப்படின்ற கேள்விகள் எழுக்கப்பட்டது. அவங்க என்ன சொன்னாங்க, அஸ் அ மருத்துவராக இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கன்க்ளூட் பண்ணோம்னு சொன்னாங்க. அதற்கப்புறம் அவங்க ஃபேமிலி சைட்லேருந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவர் வந்து அதிக அளவில் கேரட் ஜூஸ் எடுத்துப்பாரு, ஆப்பிள் ஜூஸ் எடுத்துப்பாரு, எப்போ பார்த்தாலும் மனதை வந்து அவர் வந்து சரி பண்ணணும் அப்படின்றதுக்கான அந்த மாதிரியான வேலைகள் வந்து இருப்பார். அதையும் தாண்டி ஒரு விஷயம், அது ஸ்பெகுலேஷனாக தான் போச்சு. அவருடைய வீட்டுக்கு அவர் தவறி போகிறதுக்கு முதல் நாள் இந்த நெகட்டிவ் வைபெல்லாம் கேதர் பண்ணுற மாதிரி ஒரு கண்ணாடியை வச்சுருந்தாங்க. ஸோ அந்த கண்ணாடி வந்து இந்த மாந்திரீகம், இந்த பிளாக் மேஜிக்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் பண்ணி வச்சுருந்துருக்காங்க ஹாங்காங்கில் அப்படின்னு ஒன்று அவங்க ஃபேமிலி தரப்பில் சொல்லப்படுற ஒரு விஷயம். அதை தாண்டி அவருடைய உணவு முறையில் அதிகமாக என்ன இருந்திருக்கு அப்படின்னா வாட்டர் கண்டென்ட் தான். ஏன்னா உடம்பு வந்து இந்த சிக்ஸ் பேக் மெயின்டைன் பண்ணுற ஒரு பர்சனாக தான் Bruce lee இருப்பார். ஸோ வாட்டர் கண்டென்ட் தான் அவர் வந்து உணவு முறையாகவே வந்து அதிகமான நேரம் வந்து எடுத்திருந்தார். கேரட் ஜூஸ், ஆப்பிள் ஜூஸ் அந்த மாதிரியான ஜூஸ் வகைகளை தான் எடுத்திருந்தாரு. மேபி நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தா அதனால் அவருடைய உடம்புல புரதச்சத்து அப்படின்றது குறைவாக ஏற்பட்டு ஒருவேளை தவறி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலி சார்பாக வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் இந்த வருஷம் ரஷ்யாவில் ஒரு இன்ஃப்ளூயன்சருக்கு ஏற்பட்டது. அந்த இன்ஃப்ளூயன்சரோட பேர் ஜன்னா சாம் சோனாவா அப்படின்றவங்க. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, தன்னுடைய இன்ஸ்டா பக்கங்களில் நான் வந்து ஃப்ரூட்ஸ் மட்டும் தான் சாப்பிட்றேன், நான் பச்சை காய்கறிகள் தான் சாப்பிட்றேன், நான் ரொம்ப ஆக்டிவாக இருக்கேன், நான் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சாங்க. சொல்ல ஆரம்பிக்கும் போது இன்ஸ்டாவில் அதை பார்த்து, ஏன்னா இன்னைக்கு இன்ஸ்டா சோசியல் மீடியா இதிலெல்லாம் வந்து டயட், ஏகப்பட்ட டயட் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிடுங்க, வாட்டர் மட்டும் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட டயட் ஏ பி சின்னு ஆளாளுக்கு ஒரு பேரில் வந்து டயட் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி டயட் சொல்லும் போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த அந்த பர்டிகுலரான அந்த ரஷ்யா இன்ஃப்ளூயன்சர் வந்து ஃபர்ஸ்டெல்லாம் நல்லா தான் இருந்தாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. தொடர்ச்சியாக என்னாச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வெறும் ஃப்ரூட்ஸும் காய்கறியும் எடுக்கும் போது தவறி போகிறாங்க. தவறி போகிறதுக்கு காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு புரோட்டீன், கார்போஹைட்ரேட் இதெல்லாம் தேவைப்பட்டது. அதெல்லாம் எடுக்காமல் இருக்கும்போது ஃபஸ்ட்டு நல்லா தான் இருந்திருக்கும், அதுக்கடுத்து அவங்களுக்கு இந்த பிரச்சனை ஆயிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போது இந்த டயட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து தெரியாதவங்க மட்டும் கிடையாது, ஒரு ஒரு படிக்காத ஒரு பாமர மக்கள் இப்படி வந்து ஏமாந்துட்டாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இது இந்த லிஸ்ட்டில் இந்த இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் மட்டும் இல்லாமல் இந்த டயட்டில் பஞ்சாயத்தானி பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா படித்த மக்கள். என்னோட ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து வெயிட்டை கம்மி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஃப்ரூட்ஸ் ஜூஸ் டயட் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் ஒன் வீக்குக்கு நான் இதான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. டாக்டர் சொன்னாங்க, இப்படிலாம் வந்து தேவையில்லாமல் பண்ணாதீங்க, வெயில் டைமாக வேறு இருக்குது, இப்படி பண்ணிங்கன்னா பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே எச்சரிக்கை பண்ணி அனுப்புனாங்க. அப்போ நீங்கள் டயட் வந்து ஃபாலோ பண்ண வேணாம் அப்படின்னு வந்து நான் சொல்ல வரல. நீங்கள் பண்ணக்கூடிய டயட் சரியான டயட்டா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு பண்ணுங்கள். இந்த சோசியல் மீடியாவை பார்த்தேன், கூகுளில் பார்த்தேன், யூடியூப்பில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு டயட் ஸ்ட்ரக்சரை நீங்களே எடுத்துக்க வேணாம் அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் bruce lee அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் பண்ண சாதனைகளில் என்ன ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண ஒரு சாதனை இருக்குது. அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த புஷ்அப்ஸ் எடுக்கிறது அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து கண்டினியூஸாக ஒரு ஆயிரத்தி ஐநூறு புஷ்அப்ஸ் வந்து எடுப்பார் ரெண்டு கையில். ஒரு கையில் நானூறு புஷ்அப்ஸ் வந்து எடுப்பார். ரெண்டு விரலில் இரநூறு புஷ்அப்ஸ் வந்து தொடர்ச்சியாக எடுப்பார், கேப்பே விடாமல். கட்ட விரலில் தொடர்ச்சியாக நூறு புஷ்அப்ஸ் வந்து எடுப்பார். இவ்வளோ ஃபிட்டான ஒரு பர்சனே தவறி போனதுக்கு பின்னணியில் என்ன இருக்குது அப்படின்னு காரணம் சொல்கிறாங்கன்னா ரெண்டு காரணம் சொன்னாங்க. ஒன்று, போதையாக இருக்கலாம். இன்னொன்று, அவர் எடுத்துக்கிட்ட அதீத டயட், வாட்டர் டயட்டும் காரணம்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் என்ன நினச்சிட்டு எடுத்திருந்துருக்கலாம், ஒருவேளை நான் ஃபிட்டான ஆள், உலகத்திலே வந்து மிகப்பெரிய சண்டை கலைஞன் நான், என்ன மாதிரி வந்து ஃபைட் பண்ண முடியாது, என்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சி ஒருவேளை அவர் போதை எடுத்திருந்தா அதை மைண்டில் வச்சிருந்து எடுத்திருந்துருக்கலாம். பாயிண்ட் நம்பர் ஒன்று. பாயிண்ட் நம்பர் டூ, அவர் டயட் எடுக்கிறதும் எனக்கு ஒன்றும் பண்ணாது, நான் டயட் எடுக்கிறேன், ஹெல்த்தியாக எடுக்கிறேன், ஹெல்த்தியாக இருக்கேன் அப்படின்னு நினச்சிருந்துருக்கலாம். அப்போ உலகத்தில் பல சாதனைகள் பண்ண ஃபிட்டாக இருந்த நபரே டயட் அப்படின்ற ஒரு விஷயம் காலி பண்ணும் போது காமன் மேனாக இருக்கக்கூடிய நமக்கு அப்படின்ற ஒரு கொஷின் மார்க்கும் வருது. நான் வந்து எப்பயுமே சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுடைய டயட் தான் மிகச்சிறந்த டயட்டு. ஃபாரினில் அதை சொன்னாங்க, நார்த் இந்தியாவில் இதை சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு புதுசு புதுசாக டயட் வந்துட்டு இருக்கு. சரிவிகித உணவு அப்படின்றது தான் சரியான டயட்டு. ஒருவேளை நீங்கள் வந்து அத்லட்டாக இல்லை, இல்லை நீங்கள் ஸ்டேஜில் போய் வந்து பாடி பில்டராக வந்து சிக்ஸ் பேக்ஸ் காட்ட போகிறீங்க அப்படின்ற மாதிரி இல்லை அப்படின்னா காமனாக ஃபாலோ பண்ணுறதுக்கு பெஸ்ட்டு டயட் என்ன தெரியுமா? மம்முட்டி அவர்கள் எழுபத்தி ரெண்டு வயசுல இன்னைக்கு ஃபாலோ பண்ணுறாரு. அந்த டயட்டு தான் பெஸ்ட்டு டயட். அவர் என்ன சொல்லுவார்னா, நீங்கள் இவ்வளோ ஃபிட்டாக இருக்கிறதுக்கு, அழகாக இளமையாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்லுவார்னா, நான் பிடிச்சதை சாப்பிட்றேன், ஆனால் பிடிச்ச அளவுக்கு சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அதுதான் அவருடைய மிகப்பெரிய இளமையின் ரகசியம். நீங்கள் ஏதாவது டயட் வந்து ஃபாலோ பண்ணுறீங்களா? உங்களுடைய ஏஜ் என்ன? நீங்கள் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கீங்க? இல்லை எவ்வளோ வெயிட்டை கம்மி பண்ணீங்க? நீங்கள் என்ன டயட் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்றத கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. இல்லை நீங்கள் டயட்டே ஃபாலோ பண்ணலைன்னா அதையும் கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. இது நிறையா பேருக்கு ஒரு ஐ ஓப்பனிங்காக இருக்கும். ஆனால் கீழே கமெண்ட் பண்ணுறவங்களுடைய கமெண்ட்டை பார்த்து அதை நானும் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணாதீங்க. நீங்கள் டயட் ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் டயட்டீஷியன்ட்டை ப்ராப்பராக கேட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா மம்முட்டி சொன்ன டயட்டை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையில் சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். Thanks so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகுக்கு பிள்ளை நீயே,
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.